بسم الله الرحمن الرحيم.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
கண்ணியமானவர்களே, எனவே இமாமுனா ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா இந்த உலகத்துக்கே உசூல் கொடுத்தவர்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு மஹ்தி ரஹிமஹுல்லா ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் ஷாஃபி இமாம் அவர்களுக்கு, குர்ஆன் ஹதீஸிலே இருந்து எப்படி ஆதாரம் எடுக்கிறீர்கள், எப்படி சட்டத்தை தொகுத்தெடுக்கிறீர்கள்? ஷாஃபி இமாம் மறுபடியும் ஒரு கடிதம், பதில் கடிதம் எழுதினார்கள், இப்படித்தான் எடுக்கிறேன் என்று. அது இன்று இந்த தடிப்பத்திலே ரிசாலா கடிதம் என்ற ஒரு கிதாபாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்களே இந்த ஹதீஸ் லைஃப், அதனால நாங்க எடுக்க மாட்டோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பஸ்ஸார்ல, தாரகுத்னில, முஸ்னத் இப்னு அபி ஷைபாவுல வர ஹதீஸ், கனத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ரன் யதுஉ அலா ரி'லின் வ தக்வான வ அஹ்யாஇன் மினல் அரப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத் ஓதினார்கள். ரி'ல் தக்வான் என்ற கோத்திரத்துக்கு எதிராக எப்படிப்பட்ட குனூத் தெரியுமா? யதுஉ அலா ரி'ல், அந்த குனூத் பதுவா செஞ்ச குனூத். ரி'ல் கோத்திரத்துக்கும் தக்வான் கோத்திரத்துக்கும் பதுவா செய்து ஒரு மாசம் குனூத் ஓதினார்கள். சும்மா தரக்க தாவத்த அலைஹிம், பிறகு குனூத்த விடல, பதுவா விட்டாங்க. ஏன் விட்டாங்க? அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான், நீங்க யாருக்கும் பதுவா செய்ய வானாம், நீங்க குனூத் ஓத வானாம் ஆயத்தை இறங்கல்ல, ஆயத்தை இறங்கியது பதுவா செய்ய வானாம். பதுவா செய்ய வானாம் ஆயத்திறங்கவும் சும்மா தரக்க தாவத்த அலைஹிம், பதுவா செய்வதை விட்டார்கள். சொல்லிவிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கு சொல்கிறார்கள், வ அம்மா ஃபிஸ் சுப்ஹி, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், சுபஹ் தொழுகையிலே லம் யக்னுத் லம் யஸல் யக்னுத், குனூத் ஓதிக்கொண்டே இருந்தார்கள், ஹத்தா ஃபாரகத் துனியா, இந்த உலகத்தை விட்டு பிரியும் வரை. இந்த ஹதீஸ சொல்லுவாங்க லைஃப், பலகீனமான ஹதீஸ். யாரப்பா உங்களுக்கு சொன்னது? இல்ல இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஒரு ஹதீஸ சஹீஹ் லைஃப் என்று பார்க்கிறதுக்கு முத முதல்ல உசூல் அமைச்சவங்க, அடிப்படை சட்ட விதிமுறை அமைச்சவங்க யாரு? இமாமுனா ஷாஃபி. இவங்களை தவிர உலகத்துல யாரும் உசூல் அமைக்கல.
அப்ப அந்த இமாம் ஷாஃபிக்கு தெரியாத அந்த ஹதீஸ் லைஃப் அவங்க சொல்லி இருக்கிறாங்க குனூத் ஓதுறது சுன்னத்துண்டு. உலகத்துல சஹீஹ் லைஃப் இப்படித்தான் எடுப்பது என்று சொன்ன அடிப்படை சட்ட விதிமுறைகளை அமைத்த இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் குனூத் ஓதுறது சுன்னத் என்கிறாங்க. இமாமுங்கள் இதை லைஃப் என்று சொல்லி இருக்கிறாங்க என்று குனூத் ஓதுறது சுன்னத் இல்ல, இது லைஃபான ரிவாயத்துங்கிறாங்க. சரி, நாங்க கேட்கிறோம், அப்படிப்பட்ட உலமாக்கள் யாரு வந்தாலும் பேச தயாராக இருக்கிறோம். எங்களை பள்ளி நிர்வாகங்கள் விளங்கிக்கோங்க. இன்றைக்கு ஒவ்வொரு வாலிபரும் கெட்டு போறாங்க, மார்க்கத்தை விட்டுட்டு போறாங்க. அதுக்கு காரணம் எங்கட சுன்னத் ஜமாத் பள்ளி நிர்வாகங்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ கோட்பாட்டில் இருக்கக்கூடிய தாவத்துடைய உழைப்பு செய்கின்ற பள்ளி நிர்வாகங்கள். ஏன் தெரியுமா? அவங்களோட பள்ளியில அனுமதி கொடுக்குறாங்க, ஹசரத் குனூத் இல்லைன்னு பேசுங்க. அவங்க பள்ளியில பேசுறத வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. பாக்குறது யாரு? அவங்க மட்டும் இல்ல, எங்கட பள்ளியில குனூத் ஓதுற பொடியனும் பாக்குற, பார்த்து அந்த பேசுறாரே குனூத் இல்லைன்னு, அதுக்கு எதிராக நாங்க பேச அனுமதி கேட்டா ஹசரத் குழப்பத்தை உண்டாக்கிட்டாரு. அவன் தராவி எட்டுன்னு பேசுறான், இருபதுன்னு பேச அனுமதி தாங்கடா எங்கட பள்ளியில சீ குழப்பம் வரும். ஏன் குழப்பம் வருது? அப்ப பள்ளியில இருபது நிப்பாட்டுங்க. எனவே கண்ணியமானவர்களே, யாரும் கல்புல கோவிக்க வானாம். ஏன்டா இன்றைக்கு பயங்கரமான காலம். குனூத் இல்ல, கூட்டுதுவா இல்ல, தராவி எட்டு தான், வேற என்ன என்ன எல்லாம் இருக்கிறதோ இன்ஷா அல்லாஹ் நாங்க பேச தயாராக இருந்தா இருக்கிறோம். யார் வந்தாலும் பேச தயாராக இருக்கிறோம். இதுதான் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கின்ற உலமாக்களுடைய ஹக்கான வேலை. அல்காயிலூன யௌமைதின் பில் கிதாபி வஸ்ஸுன்னா கஸாபிகீன அல்அவ்வலீன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். யாரும் ஒதுக்கட்டும், யாரும் எங்களுக்கு ஹுத்பா தராம இருக்கட்டும், நாங்க இந்த இலங்கையில மார்க்கத்துடைய பாரம்பரியத்துக்கு எதிராக எது வந்தாலும் பேச தயாராகத்தான் இருக்கிறோம். எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லாம நாங்க ஒளிஞ்சு கொள்ள இருக்கல, எங்களுக்கு இடம் கிடைக்குது இல்லை. சஹீஹுல் புகாரில ரிவாயத் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குனூத் ஓதினாங்களா சுபுஹ்ல? கேக்குறாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நல்லா விளங்க, யார் அனஸ்? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பத்து வருஷம் ஹித்மத் செஞ்சாங்க. எப்பயிலிருந்து எப்ப வரைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு போறாங்க, எல்லாரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தாயிட்ட எந்த கிஃப்டும் இல்ல, மகனை கொண்டு போய் கொடுத்தாங்க. யா ரசூலல்லாஹ், ஹாதா ஹுவைதிமுக உனைஸ், இதோ உங்களோட சின்ன வேலைக்காரன் சின்ன அனஸ், இதோ பிடியுங்கள், இவரை உங்களோட யுத்தத்துக்கு கேடயமாக பயன்படுத்துங்கள். அம்பு வரும்போது இவரை பிடிச்சி உங்களை பாதுகாத்துக்கோங்க, அவர் உசுறு போனா பரவாயில்ல.
அப்ப பத்து வருஷம் ஹித்மத் செஞ்சாங்க. எப்பயிலிருந்து எப்ப வரைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வந்ததுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகும் நாள் வரை. ஒரே ஒரு நாள் நபியை பிரிஞ்சு வாழல்ல. என்ன ஹித்மத் செஞ்சாங்க, என்ன வேலை செஞ்சாங்க நபிக்குண்டா? உது செய்யவும் பாத்ரூம் போகவும் தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. இப்ப எல்லா சஹாபாக்களையும் விட நபியுடைய தொழுகையை பத்தி மிச்சம் அறிஞ்சவங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பக்கத்துல இருக்கிறாங்க, உழு செய்ய தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, பாத்ரூம் போ தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு பின்னுக்கு நின்று தொழ மாட்டாங்களா? கண்ணியமானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்கப்படுது, சுயில அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அகனத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சுப்ஹ். சுபஹுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத் ஓதினாங்க. ஏன் வந்து கேட்டாங்க அந்த கேள்வியை? கேட்டது ஒரு சஹாபி அல்ல, நபியை பார்க்காத தாபிஈ கேட்கிறாரு. சஹாபி ஒருத்தர்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத் ஓதினாங்களான்னு ஏன் கேட்கிறாரு? குனூத் ஓதப்பட்டு கொண்டிருக்குது, ஒரு சிலர்கள் குனூத் இல்லைன்ற கதையை பரப்புறாங்க. இல்லாட்டி கேட்கறது இல்ல இந்த கேள்வி. இன்னைக்கு அசருக்கு நாலா தொழுவுரை அப்படின்ட்டு யாராவது கேட்கிறாண்டா, யாராவது நாலு இல்லைன்னு சொன்னா தான் கேட்பான். சும்மா நாலு தொழுது டீக்கிற வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலா தொழுதாங்க என்று கேட்க மாட்டான். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாரு, குனூத்து ஓதினாங்களா சுபஹ்ல? இப்ப என்ன பிரச்சனை? அங்க கருத்து முரண்பாடு ஒன்று வந்திருக்குது. கூஃபா வாசிகள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க குனூத் இல்லைன்னு. மதீனா வாசிகள் அல்ல, மக்கா வாசிகள் அல்ல, கூஃபாவுல உள்ளவங்க குனூத் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனவேதான் கூஃபாவுல உருவாக்கப்பட்ட ஹனஃபி மதுஹப்ல குனூத் இல்லை. அது ஏன்னு சொல்லுவேன், அந்த ஹதீஸ் ஒன்று இருக்குது, விளக்கம் சொல்றோம், சரியா புரியுங்க. வந்து கேட்கிறாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட, குனூத் ஓதினாங்களா சுபஹ்ல? கால நஅம், ஓ ஓதினாங்க. கபுலர் ருக்கூஇ அம் பஅதஹு, ருக்கூக்கு முன்னால ஓதினாங்களா அல்லது ருக்கூக்கு பின்னால ஓதினாங்களா? சொன்னாங்க பாதர் ருக்கூஇ. புகாரியுடைய ரிவாயத்துல யசீராண்டு வருது, அபூ தாவூதுடைய ரிவாயத்துல யசீராண்டு இல்ல, நசையுடைய ரிவாயத்துல யசீராண்டு இல்ல. இந்த யசீரா என்ற வார்த்தைக்கு ஹனஃபி மதுஹப்கார ஆக்கள் சொல்லுவாங்க, அது ஒரு மாசம் தான் ஓதினாங்க. நாங்க இன்றைக்கும் சவாலாக முன்வைக்கிறோம், ஹனஃபி மதுஹபோட கருத்து எடுக்காம, மதுஹப் தேவையில்லையே குனூத் இல்லைன்னு சொல்றாங்களுக்கு, நீங்க ஹனஃபி மதுஹப் குனூத் ஓதலன்னா நாங்க கபூல் செய்யறோம். நாங்க நாலு மதுஹபையும் கபூல் செய்யறாங்க. இமாம் சாப் குனூத் ஓதுறாரு, ஒருத்தர் பின்னால இப்படி நிக்காரு, நரகம் போற பஸ்ல ஏறி சொர்க்கம் போறாரு அவரு. ஏன் குனூத் ஓத இல்ல? நான் ஹனஃபி மதுஹப்னு சொல்லுவாரு, இல்ல இமாம் பிதஅத் செய்யறாரு, அவர் நரகவாசி, அவரோட தொழுது நான் சொர்க்கம் போறேன். எவ்வளவு பெரிய மடத்தனத்துல இஸ்லாத்தை கொண்டு வச்சுக்காங்க.
கண்ணியமானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ருக்குக்கு பின்னால ஓதினாங்க. இது புகாரியுடைய ஹதீஸ். இந்த தெளிவான ஹதீஸ் இருக்கும் பொழுது, அதுவும் நபியோட பத்து வருஷம் இருந்தவங்க, உது செய்ய தண்ணி கொடுத்தவங்க இருக்கும் பொழுது நாங்க ஏன் வேற எதுக்கு போக வேண்டும்? இந்த ஹதீஸை வச்சு தான் இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, இந்த ஹதீஸை வச்சு குனூத் ஓதுறது சுபஹுல சுன்னத், அப்ப ஆலு சுன்னத்துல உள்ளது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா சொல்றாங்க குனூத் ஓதுறது சுன்னத். இமாமுனா திர்மிதி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, இந்த கருத்துல தான் நிறைய சஹாபாக்கள் இருந்தாங்க. இமாமுனா திர்மிதி ரஹிமஹுல்லா சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லாட கருத்தை பதிவு செய்யறாங்க, இன் யக்னுத் ஃபஹசனுன், குனூத் ஓதினாலும் சிறந்தது. வஇல்லம் யக்னுத் ஃபஹசனுன், குனூத் ஓத இல்லைன்றாலும் சிறந்தது. இன்றைக்கு யாரெல்லாம் குனூத்து பிதஅத் என்கிறார்களோ, நாங்க தெளிவாக கேட்கிறோம், நீங்க சரித்திரத்துல குனூத் ஓதுறவன் நரகவாசி என்று சொன்ன ஒரு முஸ்லிமை கொண்டு வாங்க. அப்படி இல்ல, யாரோ மாயாஜாலமாக பேசுகிறார்கள், கொஞ்சம் லொஜிக்காக பேசுகிறார்கள் என்று மயங்கிடாதீங்க. நாம் பேசுற வார்த்தைக்கு நான் தான் பொறுப்பு. ஜும்மா முடிஞ்சு வாரீங்களா, அவ்வளோத்தையும் காட்டுறேன், கிதாபை அடுக்கி வச்சு எங்கேயோ உள்ளதை யாரோ பேசினதை கேட்டு பேசுறது. இப்போ ஒரு கேள்விக்கு வாங்க. இன்னொரு ஹதீஸ சொல்றாங்களே ஹஸ்ரத் அபு மாலிக் அஷ்ஜாஇ ரஹிமஹுல்லா தன்னுடைய தந்தை சஅத் இப்னு தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேக்குறாங்க, வாப்பா நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால நின்று தொழுவுறீங்க, தொழுதிக்கீங்க. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு பின்னால கூஃபாவுல நின்று தொழுதிருக்கிறீங்க, அவங்க குனூத் ஓதினாங்களா என்று கேட்கவும் சொன்னாங்க, புனை முஹ்தத், மகனே அது பிதஅத் என்றாங்க. இப்ப நாங்க ஒரு சவால் ஒன்று சொன்னனே, சரித்திரத்துல யாராவது குனூத் பிதஅத்னு சொன்னா கொண்டு வாங்கண்டி, சுபஹுடைய குனூத்தை கொண்டு வாங்க இருந்தா. என்ன கேள்வி? நீங்க நபிக்கு பின்னால தொழுதிருக்கிறீங்க, நீங்க சஹாபாக்கள் நாலு பேருக்கு பின்னால தொழுதிருக்கிறீங்க, எங்க? கூஃபாவுல குனூத் ஓதினாங்களா? எந்த தொழுகண்டெல்லாம் கேட்கல, அவங்க குனூத் ஓதினாங்களா என்று கேட்டாங்க. எந்த தொழுகண்டெல்லாம் கேட்கல. இது இப்னு மாஜால வருது, நசையில வருது, திர்மிதியில வருது. சுபஹ் தொழுகையில குனூத் ஓதினாங்களான்ற வார்த்தை இப்னு மாஜாவுல மட்டும்தான் வருது. நான் இன்றைக்கு அதை எடுத்து ஆய்வு செஞ்சேன். ரெண்டு ரிவாயத் சஹீஹான ரிவாயத், எடுக்க முடியுமான பலமான ரிவாயத். அந்த ரெண்டு ரிவாயத்திலையும் சுபகுன்ற வார்த்தை வரல. அவர் கேட்டது எதெண்டா, குனூத்து நாசிலா, லோஹர்ல அசர்ல மகரிபுல இஷாவெல்லாம் ஒரு மாசம் குனூத்து ஓதிட்டு இருந்தாங்க. அந்த குனூத்தை கேட்டது. அந்த குனூத் மதீனாவுல ஓதப்படும் பொழுது சஅத் இப்னு தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவுல இருக்கிறாங்க. சஅத் இப்னு தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தெரியாது, போன் பண்ணியா சொல்லிப்பாங்க இந்த மதீனால ஒரு மாசம் குனூத்து நாசிலா ஓதுறது. அப்ப கூஃபாவுல இருக்கிற சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மகன் அபூ மாலிக் அஷ்ஜைக்கு கேள்விப்படுது, குனூத்து ஓதினாங்களாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. வாப்பாட்ட போய் கேட்கிறாங்க, கூஃபாவுல நீங்க குனூத்து ஓதி தொழுவிக்கீங்களா இவங்களுக்கு பின்னால? அவங்க சொன்னாங்க இல்ல. இது என்ன பிரச்சனை இருக்குது, ஒரு சஹாபி இல்லண்டா அதை நாங்க எடுக்கிறதில்ல. அவர் எங்க இருந்தார், எங்க வச்சு சொல்றாரு? உதாரணத்துக்கு சொல்றேன், பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குப்பை மேட்ல நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள். இது ஒரு சஹாபி செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யாராவது உங்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் என்று சொன்னால் ஃபலா துஸத்திகுஹு, அவரை உண்மைப்படுத்தாங்க, அவர் பொய்யர்னு சொல்லுங்க. இப்ப சொல்லுவோம் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பொய்யர்னு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல நடந்தது சொல்றாங்க, குப்பை மேட்டுல நடந்தது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தெரியாது. இவங்க சொன்ன ஹதீஸையும் அவங்க சொன்ன ஹதீஸையும் கிதாபுல கொண்டு வருவாங்க, அதை பொதுமக்களுக்கு விளங்க இயலாது. அதுக்குத்தான் இமாம்கள் தேவை. இதை விட தெளிவா எனக்கு எப்படி புரிய வைக்கிறேன்னு தெரியாது கண்ணியமானவர்களே. எனவே கூஃபாவுல இருக்கிறாங்க சஅத் இப்னு தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு. அங்க மகன் கேட்கிறாரு, எல்லா தொழுகையிலையும் குனூத் ஓதினாங்களா? குனூத் ஓதல்ல. எனவே தான் ஆரம்பத்துல சொன்னேன், ஹனஃபி மதுஹப் கூஃபாவுல இருந்து வந்தது. சஅத் இப்னு தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸிட வாசகத்தை எடுத்து மதுஹப் அமைச்சாங்க. பிழை அல்ல, அதுவும் பிழை அல்ல, அதுக்கும் ஒரு ஹதீஸ் இருக்குது ஆதாரமாக. ஆனா சுபஹ் தொழுகையில குனூத் ஓதுறது பித்அத் வார ரிவாயத் இது இப்னு மாஜாவுல வருது. அதுல ஒரு சஹாபி ஒரு அறிவிப்பாளர் வாராரு, ஹஃப்ஸ் இப்னு கியாஸ், இவர் மஜ்ஹூலான ராவி, இவர் ஹதீஸ் எடுக்கிறல்ல. ஆனா இதெல்லாம் ஒரு சைடு அப்படியே மறைச்சி போட்டு யூடியூப்ல பேசும்போது இந்த பாத்தீங்களா சுபஹ் தொழுகையில பட் பண்ணி பட் பண்ணி பேசின உடனே யாருக்கும் தெரியாத கேள்வி கேட்கணுமா? அதனால தயவு செஞ்சு வாலிபர்களே, யூடியூப்ல பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல வார விடயங்களை வச்சு எங்களை அமல்களை கெடுத்துடக்கூடாது. குனூத்துங்கிறது அது ஒரு நீண்ட பாடம், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல விளங்கப்படுத்துகிறது. குனூத்தா கூட்டுதுவாவா என்ன விஷயமாக இருந்தாலும் எங்களுடைய பாரம்பரியம் இந்த மஸ்ஜிதிலே பாதுகாக்கப்பட வேண்டும். இதைத்தான் ஹஜ் எங்களுக்கு விளங்கப்படுத்துது. நீ இருபது லட்சம் செலவழிச்சு ஒரு கல்லுக்கு நடுவுல ஓடுறாயண்டா, இது உன்னுடைய தாய் ஓடி இருக்கிறா, இதை பின்பற்றுவதில் தான் உனக்கு நேர்வழி.
இருபத்தொரு கல்லை நீ சும்மா புறக்கி எறிகிறா என்றா இது உன்னுடைய தாய் செய்திருக்கிறாள், இதை பின்பற்று. எங்களுடைய மூதாதையர்கள் ஒவ்வொருத்தரும் சந்தோஷப்படுங்க, நான் ஒரு ஷாஃபிஈ என்று. என்னென்ன சந்தேகங்கள் இருக்கிறதோ தகுந்த உலமாக்களை அணுகி ரெண்டு பக்கமும் லா இலாஹா உலாய் வலா இலாஹா உலாய், அவன் சொல்றத சொல்றான், எனக்கு ஏன் தேவையில்லாத வேலைன்னு எந்த ஆலிம் போறாங்களோ, இமாமுனா பைஹக்கி ரஹிமஹுல்லா சொன்னாங்க, அஸ்ஸாகித்து அனில் ஹக் ஷைத்தானுன் அஹ்ரஸ். ஹக்க சொல்லாம ஊமையா இருக்கிற ஆலிம் இவன் ஊம ஷைத்தான் என்றாங்க. நாங்க ஊம ஷைத்தானாக வாழ விரும்பல. எனவே கண்ணியமானவர்களே, தகுதியான உலமாக்கள் அணுகுங்க. எங்கட அமல் இபாதத்துகளை விட்டு கொடுக்க வேணாம். எங்கட பள்ளியில எது பாரம்பரியமோ அதுதான் எங்களுடைய மார்க்கம். எங்கோ போன கிழமை ஒருத்தன் சொல்லிட்டாண்டு குணுத்த விடுறோம், எங்கோ போன மாசம் ஒருத்தன் பேசிட்டாண்டு தராவி எட்டு தொழுகிறோம்டா, எங்களை போல மார்க்கத்துல மடையர்கள் யாரும் இல்லை. எனவே வல்லவன் அல்லாஹ் ஹக்கை ஹக்காக விளங்கி அதை எடுத்து நடக்கவும், பாத்திலை பாத்திலாக விளங்கி அதை தவிர்ந்து கொள்ளவும் தௌஃபீக் செய்வானாக.